அறிமுக இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக்கின் இயக்கத்தில் ஏற்கனவே வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய ஹாட்ஸ்பாட் படத்தின் இரண்டாம் பாகம் இப்போது வெளியாகியுள்ளது. முதல் பாகத்தைப் போலவே இதிலும் ஒரு தயாரிப்பாளரிடம் நான்கு வித்தியாசமான கதைகளை ஒரு இயக்குனர் விவரிப்பதே படத்தின் கரு. ஆனால் இந்த முறை இயக்குனர் பேசும் விஷயம் தனிமனிதர்களை தாண்டியது, அது ஒரு சமூகத்திற்கான குரல். திரை நட்சத்திரங்களின் வெறித்தனமான ரசிகர்கள், ஆடை சுதந்திரம் என்ற பெயரில் பெரியவர்களை புரிந்து கொள்ளாத இன்றைய இளைஞர்கள் மற்றும் காதலின் இன்றைய நிலையைக் கண்டு கலங்கும் ஆண்கள் என மூன்று தரப்பினரையும் மூன்று வெவ்வேறு கதைகளில் அலசியிருக்கிறார் இயக்குனர். இந்த பிரச்சினைகளில் இருபுறமும் இருக்கும் நியாயங்களை நேர்மையாக பேச முயற்சித்திருக்கிறார் விக்னேஷ் கார்த்திக். படத்தில் நடித்திருக்கும் நட்சத்திர பட்டாளம் தங்களுக்கு கொடுத்த வேலையை குறையின்றி செய்திருக்கிறார்கள். கதையைச் சொல்லும் பிரியா பவானி சங்கர் உட்கார்ந்த இடத்திலேயே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டு கே கிட்ஸ்களுக்கு அதிரடியான அறிவுரை வழங்கும் கதாபாத்திரத்தில் தம்பி ராமையா அதிர்ச்சியளிக்க, எம் எஸ் பாஸ்கர் தனது முதிர்ச்சியான நடிப்பால் கவனம் ஈர்க்கிறார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அஸ்வின் நடிப்பில் நல்ல முதிர்ச்சி தெரிகிறது. ஒளிப்பதிவாளர்கள் ஜெகதீஷ் ரவி மற்றும் ஜோசப் பால் நான்கு கதைகளுக்கும் வெவ்வேறு நிறங்களை கொடுத்து உயிரூட்டியிருக்கிறார்கள். சதீஷ் ரகுநாதனின் பின்னணி இசை கதையின் தீவிரத்தை கூட்டுகிறது. இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக் சர்ச்சைக்குரிய விஷயங்களை கையில் எடுத்தாலும் எதிலும் ஒரு சார்பு நிலை எடுக்காமல் நடுநிலையாக நின்று கேள்விகளை எழுப்பியுள்ளார். படத்தின் மிகப்பெரிய பலமே விவாதங்களை உருவாக்குவதுதான். ஆனால் முதல் பாகத்தின் பாணியையே இதிலும் கையாண்டிருப்பது சில இடங்களில் சோர்வை தருகிறது. ஒரு நிலையான தீர்வை சொல்லாமல் கேள்விகளோடு படத்தை முடித்திருப்பது ஒரு தரப்பினருக்கு பாராட்டுக்குரியதாகவும் மற்றவர்களுக்கு சற்று அதிருப்தியாகவும் அமையலாம். மொத்தத்தில் ஹாட்ஸ்பாட் இரண்டு ஆச்சரியம் தரவில்லை.